கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்து இன்றைய எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில் அடுத்த லெட்டர் என்ன பார்க்க போகிறோம், அடுத்த எழுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஹே என்ற எபிரேய எழுத்து. ஹே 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 என்ற எபிரேய எழுத்தை எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா இப்படி இப்படி போட்டு இப்படி போகிறோம். இதுதான் ஹே என்ற எபிரேய எழுத்து. இந்த ஹே என்ற எபிரேய எழுத்துல நம்பர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இந்த அஞ்சு வந்து கிருபையை குறிக்கும். இது ரொம்ப பிரசித்தமானது. எப்படி அப்படின்னா, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி நீ உன் பேர் என்ன ஆபிரகாம் என்றப்படும், சாராயை நோக்கி சாராள் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆபிரகாமுக்கு இந்த ஹே என்ற ஒரு எழுத்து சேரும் பொழுதுதான் ஆபிரகாம், ஆபிராம்ன்றவர் ஆபிரகாமா மாறுறாரு. சாராய் வந்து சாராளா மாறுறா. அந்த ஹே வந்து பெரிய கிருபை. இந்த ஹேனா கிருபன்னு அர்த்தம், அஞ்சாவது எழுத்து. அப்ப இந்த ஹே என்ற எழுத்து அவர்களுக்குள்ள சேர்க்கப்பட்டதுதான் இருவரும் மறுரூபம் அடைந்து வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக ஈசாக்கை பெற்றெடுத்தார்கள். அப்ப கர்த்தர் ஒவ்வொரு எபிரேய வார்த்தையிலையும் தன்னுடைய எழுத்துலையும் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார். இந்த ஹே என்ற எழுத்தை பார்க்கிறோம். ஆமென்.